Ambika,
என்னடா?
என்ன பண்ணிட்டு இருக்க?
நானா
ஜாலியாக அப்படியே கிளைமேட்டை பார்த்துட்டு இருக்கியா? ம்,
யூடியூப்ல குல்பி எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
யூடியூப்பில்
குல்பி ஐஸ் எப்படி செய்யறதுன்னு பார்த்து, குல்பி ஐஸ்
குல்பி, நீ குல்பி ஐஸ் சரியா?
ஃப்ரிட்ஜு வாங்கித்தான் சரி.
ஃப்ரிட்ஜியா?
ம், என்ன வயசு எங்கள் அப்பா ஹோட்டலுக்கு போய் இருக்கிற ஒரு கெட்ட வார்த்தை எனக்கு வாயில வந்துடும் சொல்லிட்டேன்.
உங்கள் அப்பா விட்டு வந்து வாங்கிட்டு வர்றது? உங்கள் அப்பாட்ட சொல்லி வாங்கிட்டு வரேன் தானே?
தேவையில்லாம எங்கள் அப்பா ஹோட்டலில் எடுத்தேனா
உங்கள் அப்பாட்டிலேருந்து வாங்கிட்டு வரேன் தானே?
நீ போய் கேள்போ.
பேய் மாதிரி தலையை விரிச்சு போட்டு உக்காந்துக்கிற.
அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
ம்,
அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
பாரி ஜாலியாக பின்னாடி போட்டுட்டு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா?
அம்மா
ம், என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
செல்ல நோண்டிட்டு இருக்கிறேன்னா.
ஜாலியாக குளிச்சுட்டு அப்படியே உக்காந்துட்டியா?
ம், ஆமா,
இன்னைக்கு எதுவும் செய்யலையா?
எதுவும் செய்யல.
ஏன்?
பைசா இல்லை, பைசா இல்லை.
ம், பைசா இல்லையா? என்ன பைசா இல்லை?
பைசா இல்லை, பைசா இருந்தால் ஏதாவது பண்ணலாம்.
ம்
பைசா இல்லை.
ம் உங்கள் அப்பா போட்டுற சொல்லு.
ஏன் என்னத்துக்கு எங்க அப்பாவை எப்பங்காவே இழுக்கிற? உங்க அப்பா போட்டு சொல்லு ஃபர்ஸ்ட்.
எங்கள் அப்பா பாவம்ல.
அதே மாதிரி.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?
நகை வெட்டிட்டியாப்ல?
ம் ம் ஐம்பது கிலோ தங்கண்டா என் தங்கச்சி, நூறு ஜென்ம பந்தண்டா என் ராசாத்தி.
நகை வெட்டிட்டியா?
கேட்க முடியாது, சொல்ல முடியாது.
புக்கு ரயிலே
மூட்டு. உனக்கு இஷ்டம்னா உன் செல்ல போய் வச்சு கேளு.
இது கலக்குது பாரு ஒன்றையில.
எனக்கு இஷ்டப்படுறது நான் கேட்பேன்.
ஜிக்கு வாழா ஜிக்கு வாழா.
நான் சிரிச்சா நீ சிரிப்பேனா? ஆனா ஏதாவது நோண்டுன்னு சத்தியமா அந்த செல்லு தூக்கி போட்டு உடச்சிட்டு போறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகுது சொல்லிட்டேன். சொல்லிட்டேன். உன் மேல நாருக்கு நீ தான் விட்டுருப்ப, அதை துண்டா நார வச்சிருப்ப. கருப்பு நிற தங்கம் தான் என் அண்ணனா.
பீலே பல்ட்டி பக்குற டர்ல உடன வருல்டு மொத்தமும் அர்ல உடன் வெர்ல உடன ப ஏ நிக்கலு பிக்கலுமா ஓ தொத்தன தொக்கலுமா மக்கரு துக்கருமா போய் தரல பல்ட்டி பக்குற டர்ல உடன பல்ட்டு.
என்னடா மியூசிக் எல்லாம் குடுக்கற? டேய் இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத. டேய் நானும் பேசி போடுவேன்டா. ஐயா.
அன்னை தானையா. கையை உடஞ்சிட்டு நக்குவியா நீ? டென்ஷன் ஆயிட்டாது சொல்லிட்டேன். உன் கையை முறுக்குன்னு திட்டுற.
முறுக்கு முறுக்கு
சும்மா கையை முறிச்சுட்டு உன் கை நல்லா ஸ்ட்ராங்கா நிக்குது, என் கையில பிஞ்சு கை உடஞ்சிரும். சும்மா கை கை ஒரு பேனு பாரு.
இல்ல.
ஏய் ஏன்டா எதுக்குடா? ஏ நான் உண்மையா டென்ஷன் என்ன கை வச்சு என்ன தெரியும் எனக்கு.
ஏய் நான் ஆஃப் பண்ணல.
உன் உன் சில நான் நோண்டுனா தேவையில்லாம என்கிட்ட பேசியிருக்காத, கத்த விடாத வெளியே நின்றுட்டு பாரு.
இந்த பாட்டுக்கு வேண்டிய நல்லா இருக்கும்.
எனக்கு பிடிச்ச படத்தை நான் கேட்பேன்.
இந்த பாட்டு நல்லா இருக்கு. இந்த பாட்டு வீட்டுல இருந்துல, இந்த பாட்டு வீட்டுல அங்க போய் நீ இந்தால
ஒரு நல்ல தங்க கதை இருக்கு, அந்த தங்க கதைக்கு அது அந்த கதையெல்லாம் நோய் வந்து நான் படுத்தா துடி துடிப்பா பத பதப்பா தூங்காம பா கண்ணு மூடிப்பா.
இந்தால தேன் நிறைய வச்சிருக்குல தலையில.
என்ன படிச்சுட்டே இருக்க நீ? வெளியே வந்து கத்த வைக்காத. தாய போல அண்ணன் நானும் தங்கச்சி போல் போ. ஏதாவது என் செல்லணும்னா உண்மையுமே தூக்கி போட்டு உடச்சு போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
கோவம் அவ்வளோ வருது.
உன் சொல்ல தாங்களதான் நான் வெளியே வந்து உட்காந்து நான் கம்முன்னு பாட்டு கேட்டு உட்காந்துருக்கேன். எதுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து என்கிட்ட நோண்டிட்டு இருக்க?
சரி நான் ஒன்று சொல்கிறேன், நீ பண்ணிட்டேன்னா வச்சுக்க, நான் உன்னை நோண்டவே மாட்டேன்.
என்ன சொன்ன? நீ போ மூட்டு.
நிஜமாலுமே உன்னை நோண்ட மாட்டேன் அம்பிகா.
வேணாம், நீ கம்முன்னு போ.
நான் ஒன்று சொல்கிற பண்ணிட்டேன்னா நீ நான் நோண்டவே மாட்டேன்.
நீ நான் எதுவும் பண்ண, நீ கிளம்பு,
நோண்டினா நீ என்னை கேட்கக்கூடாது.
நீ போன்ட்ட.
பாருங்க, அறுபது அடி குளிக்கிறது தான். நல்லா சீயக்காய் நாட்டு மருந்துலாம் போட்டிங்கன்னா வந்துடும். அதோட மாட்டு கோமியத்தோடு சேர்த்து கலந்தீங்கன்னா அந்த முடி நிறையா வளரும் இதே மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருங்கருன்னு முடி வரணும்னா என்ன பண்ணணும்னா, மாட்டு சாணம் இருக்குல்ல, மாட்டு சாணம் அதை எடுத்து போடுங்க,
தப்பு வந்து நான் படுத்தா துடை நடிப்பா பணம் படுப்பா பைத்தியமா.
நல்லாயிருக்கும்.
நான் படுத்தா பைத்தியமா உசுருக்கு சொல்லுவாங்க, என் உசுறு மட்டும் எதிர்க்கு சொல்லுங்க. நான் உன்னை நோண்டவே இல்லையே, நீ நோண்டாத. நூறு ஜென்ம வந்தாண்டா. உன் மேல உண்மையிலே நாறுது, நோந்து போ. தூண்டுல எது பேண்டுக்கிட்ட விஷயம் தெரியல.
யார் என் மேலே என்ன நோண்டி சந்தோஷம் நடிக்கிறான்.
நான் சிரிச்சா நீ சிரி. ஏன்டா கல் எடுத்து அடிச்சு போடுவேன். நோண்டாத சொல்லிட்டேன். வெளியே நின்று என்னை கத்த விடாத. பக்கத்துல இருக்கவங்களாம் எட்டி பார்ப்பாங்க. கம்முன்னு தான் நான் பாட்டு கேட்டு உட்காந்து நோண்டுனா
பாட்டு
ஏ வச்சுதானே போட. எதுக்குடா அப்படி நீ நோண்டாம தானே கம்முன்னு இருப்பேன் நானு. நோண்டினா டென்ஷன் ஆயிரும் சொல்லிட்டேன்.
பஸ் ஸ்டாப்பில்.
டென்ஷன் ஏத்தாதான் போயிரு. ஏன் நான் ஏன் ஏன் சில நோண்டுற? உன் சில்லு இருக்க எடுத்து போய் நோண்ட நீ தெரிஞ்சு தங்க சும்மா சும்மா ஏன் நீ தெரிஞ்சு ஏன்ட்டே வந்து நோண்டுற நீ?
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே, லெஸ் டென்ஷன்.
ஏன்ட்டே வந்து நோண்டுற நீ? எல்லாருமே இன்னும் தானே தப்பா நினைப்பாங்க. ஏன் அந்த பிள்ளை ப பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டே இருக்குன்னு. நீ பண்ற ஆட்டகாசம்லாம் தெரியாது. கம்முன்னு உட்காந்து அதை நோண்டிட்டே இருக்க.
அம்பிகா காப்பி ரெடி ஆச்சாட்டுக்கு.
ரெடியாச்சு.
என்ன உளுத்த வடையா?
ஆமா
நீ திங்கதான் லைக். நீ தின்னு தின்னு தான் அப்படி ஆயிட்ட.
இன்னொன்னு நீ தின்னிய, நான் இப்பதான் திங்கிறேன். உனக்கு எவ்வளவு பராம?
தின்னு தின்னு தான் இப்படி ஆயிட்ட நீ.
நான் இப்பதான் திங்கிறேன். நான் நீ தின்னுட்டு தானே இருந்த.
உனக்கு என்ன கஷ்டம்?
ஆமா, எனக்கு என்ன கஷ்டமும் இல்லைதான்.
பாய் சொல்லு.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லு, சேனலை சப்போர்ட் பண்ண சொல்லு.
சப்போர்ட் பண்ணுவான். ஓகேவா?